பாதாள செம்பு முருகன் திருக்கோவிலில் மார்கழி மாத 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் அமிர்தா வித்யாலயம் பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ராமலிங்கம்பட்டியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பாதாள செம்புமுருகன் ஆலயத்தில் இன்று மார்கழி மாதத்தை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் எஸ். காமாட்சிபுரம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ள அமிர்தா வித்யாலயம் பள்ளியிலிருந்து 200 பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள், குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த பூஜையானது குழந்தைகளின் கல்வி மங்களம் பெருகவும், ஆரோக்கியம், செல்வம் பெருகும், தீமைகள் நீங்கும் என்பது ஐதீகமாகும். தீபத்தை ஏற்றி முதலில் கணபதி பூஜை, பின்னர் குலதெய்வம் முருகப்பெருமானை மனதால் நினைத்து வழிபட்டார்கள். பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்கள், குழந்தைகளின் பெற்றோர்கள் அனைவருக்கும் பாதாள செம்புமுருகன் திருக்கோவில் சார்பாக இந்த வருடத்திற்கான கேலண்டர் மற்றும் முருகனின் புகைப்படம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
பிரகாசமாக பிரவேசித்து நமது துக்கங்களையும் வேதனைகளையும் துயரங்களையும் நீக்குவதாக நாம் அந்த திருவிளக்கு பார்க்கிறோம். வேறு எந்த கவனமும் இருக்கக்கூடாது. மனது முழுவதும் திருவிளக்கு பூஜையிலே முழுமையாக பங்கு கொள்ளணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.